ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நேற்றைக்கு வந்து நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா, நேற்றைக்கு வந்து மும்பை இந்தியன்ஸும் எஸ்ஆர்ஹெச் அணிக்கும் மேட்ச் இருந்துச்சு. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மும்பை வான்கடே ஸ்டேடியம் நடைபெற்றது. இதுக்கு முன்னாடி நடைபெற்ற இரு அணிகளுக்கும் நடைபெற்ற போட்டி வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் வச்சு நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து ஹைதராபாத் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு இமாலய இலக்கை நிர்ணயித்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ரிவெஞ்ச் போட்டியாக தான் பார்க்கப்பட்டது இந்த போட்டி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண மும்பையோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த எஸ்ஆர்ஹெச் அணியில் வந்து பார்த்திங்கன்னா 173 ரன்களுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சோட பேட்டிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா, டிராவிஸ் ஹெட் வந்து 48 ரன் அடித்தார். நம்ம எஸ்ஆர்ஹெச்சோட கேப்டன் பேட் கமின்ஸ் வந்து 35 ரன் அடித்தார். அதே போல் நிதிஷ் ரெட்டி வந்து 20 ரன் அடித்தார். ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய பேட்டிங் ஹையஸ்ட் ஸ்கோர்ஸாக வந்து இருந்துச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா, கேப்டன் ஹர்திக் பாண்டியா வந்து 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் பியூஷ் சாவ்லாவும் 3 விக்கெட் எடுத்தார். அதே போல் அங்க்ரூஜ் கம்போஜ்ங்கிற ஒரு பிளேயரை வந்து ஹரியானா பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க, ஃபாஸ்ட் பவுலர். அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார் அவர் பங்குக்கு. அதே போல் ஜஸ்பிரித் பும்ரா வந்து அவர் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 123 ரன்களுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து மேட்ச் இது இன்னிங்ஸ் வந்து முடித்தாங்க. இதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த மும்பை அணியில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேயே 3 விக்கெட் போயிடுச்சு. ரோஹித் சர்மா வந்து கமின்ஸ் கிட்ட அவுட் ஆகிட்டார். அதே போல் இஷான் கிஷன் வந்து மார்க்கோ யான்சன் அவுட் ஆகிட்டார். அதே போல் நமன்தீர் வந்து புவனேஸ்வர் குமார் அவுட் ஆகிட்டார். ஸோ இந்த 3 விக்கெட்டுக்கு பிறகு விக்கெட்டே போகலை. சூரியகுமார் யாதவும் திலக் வர்மாவுமே கடைசி வரைக்கும் நின்று ஒரு 100+ பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஈஸியாக வந்து வின் பண்ண வச்சிட்டாங்க. ஒரு வெற்றி கூட்டணியாக அந்த கூட்டணி அமைந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்காக ரோஹித் சர்மாவை தவிர ரெண்டாவது சதம் 2 சதம் அடித்த ஒரு பிளேயராக வந்து சூரியகுமார் யாதவ் வந்து உருவெடுத்திருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் 102 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து இருந்தார் சூரியகுமார் யாதவ். அதே போல் திலக் வர்மாவும் பார்த்திங்கன்னா 37 ரன் அடித்து அவரும் நாட் அவுட்டில் வந்து இருந்தார். ஸோ இந்த வெற்றியின் மூலமாக மும்பைக்கான பிளே ஆஃப்ஸ் கனவுகள் என்பது இன்னும் திறந்திருக்குது நான் சொல்லணும். அதை பற்றி நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அதுக்காக சில மேஜிக்குகள் நடக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோல்வியின் மூலமாக எஸ்ஆர்ஹெச்சினுடைய இடம் வந்து பாதிக்கப்படவில்லை. ஆனால் வந்து அவங்களுடைய நெட் ரன் ரேட் என்பது பாதிக்கப்பட்டிருக்கு. ப்ளஸில் அந்த நெட் ரன் ரேட் வந்து இப்போ மைனஸ் ஆகிருக்கு. அது வந்து அவங்களுடைய வீக்னஸாக பார்க்கப்படுது. ஸோ இதுக்கடுத்த இனி வரக்கூடிய அடுத்தடுத்த போட்டிகளும் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு புள்ளிப்பட்டியலும் மாறிக்கிட்டே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது குறித்த அப்டேட்ஸ் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தரும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.